பவன் கல்யாணின் ஆந்திர அரசியல் வெற்றி எப்படி சாத்தியமானது? அதற்கு முன் சில நிஜங்களை பார்ப்போம். கலைக்குள் சாதி வரக்கூடாது என்பது உண்மைதான். அதனால்தான் அந்த காலத்தில் கேரள மேனனாகிய புரட்சித் தலைவர் சண்ட சின்னப்ப தேவரை தயாரிப்பாளராக்கி பணக்காரராக்கினார், அழகு பார்த்தார். நம் மன்றாயராகிய செவாலிய சிவாஜி கணேசன் அவர்கள் கே பாலாஜி என்கிற மலையாளியை தயாரிப்பாளராக்கினார். சாதி மத மொழி இன பேதமற்ற கலைஞர்கள் இருந்தது அந்த காலம். சரி, இப்பொழுது ஆந்திர விஷயத்துக்கு வருவோம். ஆந்திர திரையுலக விஷயத்திற்கு வருவோம். ஜூனியர் என்டிஆரின் ஜனதா கேரேஜ் படம் வந்தபோது பவன் கல்யாண் ரசிகர் ஒருவரை ஜூனியர் என்டிஆர் ரசிகர் கொன்றுவிட்டார். மோதல் ரசிக மனோபாவத்தால் என்று மேலோட்டமாக தள்ளிவிட முடியாது. ஆந்திர திரையுலகில் கம்மா காப்பு சாதியினரின் மறைவு யுத்தம் 50லிருந்தே இருக்கிறது. இன்றைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னியர், தாழ்த்தப்பட்ட ஜாதிகள், அதே போல் தேவர்கள், தாழ்த்தப்பட்ட ஜாதிகளுக்கு இருக்கிற மோதல்களை விட ஒரு 10 மடங்கு அதிகமாக கூட்டிக் கொள்ளுங்கள், அப்படித்தான் அங்கே இருக்கும். கம்மா அல்லது சௌத்ரி சாதியை சேர்ந்தவர் என்டிஆர். அன்று என்டிஆர் திரையில் கோலோச்சி நடக்க தன் சாதியை மிக பயங்கரமாக பயன்படுத்தி வந்துள்ளார். காரணம், அப்பொழுது ரெட்டி இனமே திரையுலகில் இயக்குனர், ஒளிப்பதிவாளர், தயாரிப்பாளர் என கை ஓங்கி இருந்துள்ளது. கம்மாவும் காப்புவும் சிறிய காமெடி ரோல்களையே செய்து கொண்டிருந்தனர். என்டிஆர் நாயகனானதும் கம்மாவும் காப்புவும் மேல் சாதிக்கு, அதாவது ரெட்டிகளுக்கு எதிரான நாயகனாக என்டிஆரை வளர்த்தனர். சிரஞ்சீவி என்கிற மெகாஸ்டார் அவர் வரும் வரை கம்மாவும் காப்புவும் திரையுலகில் உள்ளேயும் வெளியேயும் ஒற்றுமையாக, மிக ஒற்றுமையாக இருந்தனர். ஆனால் என்டிஆர் முதல்வராக காரணமே ரெட்டிகளுக்கு எதிராக சூத்திர என்டிஆர் ஆட்சிக்கட்டில் அமர வேண்டும் என்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதிகளின் மனநிலையே அது. சிரஞ்சீவி என்கிற காப்பு சாதி நடிகர் இறங்கியதும் காப்பு சாதியினர் கம்மாவிலிருந்து பிரியும் மனநிலைக்கு வந்தனர். சிரஞ்சீவி பெரிய நாயகனாக வளரும் முன்பே அல்லு ராமலிங்கா என்கிற ஒரு காப்பு காமெடி நடிகர், அவர் தன் பெண்ணை சிரஞ்சீவி கொடுத்து சிரஞ்சீவி மாப்பிள்ளையாக்கி கொண்டார். அது கூட காப்பு சாதியின் ஆதிக்கமே இருந்தது. காப்பு சாதியினருக்கு ஆராதிக்க ஒரு நடிகன் சிரஞ்சீவி கிடைத்தும் அவரை உச்சத்தில் தூக்கி வைத்து தலையில் வைத்து கொண்டாடினர். காப்பு நாயகன் சிரஞ்சீவிக்கு எதிராக கம்மா நாயகன் பாலகிருஷ்ணா இறக்கப்பட்டார். சிரஞ்சீவி பாலகிருஷ்ணா படங்கள் காப்புவா கம்மாவா என்கிற மோதலிலேயே ஆந்திரத்தில் கழிந்தன. பாலகிருஷ்ணாவுக்கு எதிராக மோதலில் சிரஞ்சீவி கையில் எடுத்தது தாழ்த்தப்பட்ட சாதியினரை சேர்த்து கொண்டு தான் தனது படங்களில் கருத்த ஏழை கேரக்டர்களே நடித்தார். அவர்கள் ஏழை பங்காளாக நடித்தார். பிற்படுத்தப்பட்ட ஏழை மக்களின், தாழ்த்தப்பட்ட சாதி மக்களின் நாயகனாக வலம் வந்தார். உதாரணமாக ஃபர்ஸ்ட் பிளட், நிறைமைக்கான கைதி போன்ற படங்கள் மோதல்கள் சாதி மோதல் படங்களாகவே படமாக்கப்பட்டன. இயல்பாக சமூகத்தில் தாழ்நிலையில் உள்ளவர்களின் ரசனையை படமாக்கும் உத்தியை சிரஞ்சீவி மிக பிரமாதமாக ஏற்றெடுத்தார். அதை வைத்து கட்சி தொடங்கினார் சிரஞ்சீவி. அந்த பக்கம் கம்மா பாலகிருஷ்ணா சும்மா இருக்கவில்லை. தற்பொழுது கூட சில ஆண்டுகளுக்கு முன் வந்த லெஜண்ட் படத்தில் கூட அரசியல் உங்களுக்கு சோறு, ஆனால் எனக்கு அது ரத்தம். அரசியல் என் வீட்டிலேயே தொடங்கப்பட்டது, நான் வரணும்னு நினைச்ச யாரும் தடுக்க முடியாது போன்ற உயர வசனங்களை பஞ்சாக பேசி உருமினார். இன்று கம்மா சார்பாக பாலகிருஷ்ணா, ஜூனியர் என்டிஆர் போன்றோரும் நிற்கையில், காப்பு சார்பாக சிரஞ்சீவி, அவர் மருமகன் அல்லு அர்ஜுன், மகன் ராம்சரண், தம்பி பவன் கல்யாண், இன்னொரு தம்பி நாகேந்திர பிரசாத், அவர் மகன்கள் சாய் ரம் தரம் தேஜ், அவர் தம்பி என பெரிய பட்டாளமே போட்டி போட்டு கொண்டுள்ளது, காப்புவா கம்மாவா என்று. மகேஷ் பாபு கிருஷ்ணாவின் கட்டமேனி குடும்பம் கம்மா சாதியின் பிரிவுதான். அதனால என்னவோ கிருஷ்ணா, சோபன் பாபு, முரளிமோகன் போன்றோர் என்டிஆரில் கண்டுகொள்ளப்படவே இல்லை. என்டிஆர் சிரஞ்சீவிக்கு எதிராக பல நடிகர்களை திரையுலகில் இழுத்து விட்டார். அப்படித்தான் ரஜினி கூட டைகர் படத்தில் அவருடன் நடித்தார். கம்மா பிரிவில் உள்ள ரெட்டி இனத்தை திருப்திப்படுத்தவே அர்ஜுன் ரெட்டி, சாய்ரா நரசிம்ம ரெட்டி போன்ற பெயர்களுடன் ஆந்திரத்தில் இப்பொழுது இறக்கப்படுகிறது. பவன் கல்யாண் அரசியல் கட்சி நடத்துவதால் தன் கொலை செய்யப்பட்ட ரசிகர் வீட்டுக்கு போய் பண உதவி செய்து அந்த பிள்ளைகளின் படிப்பு செலவு, குடும்பத்து செலவு பார்த்து கொண்டு அதோடு முடித்து கொண்டார். பெரிய அளவில் அதை பிரச்சனையாக்கவில்லை. RR RRR என்னும் ராஜமௌலி படம் மிக பெரும் வெற்றிக்கு பங்கம் வரக்கூடாது என்பதற்காகவே காப்பு, கம்மா, ரெட்டி இணைப்பாக அந்த படம் வெளிவந்தது. ஆந்திராவின் இந்த மூன்று பேர் மனதிலும் இடம் பிடித்து விட்டால், அதாவது காப்பு, கம்மா, ரெட்டி மூன்று சாதி மக்களின் இடம் பிடித்து விட்டால் அங்கு மாபெரும் வெற்றியடலாம். அது அரசியலாக இருந்தாலும் சினிமாவாக இருந்தாலும். அரசியல் காப்பு கம்மா இனத்தவன் பிரிவினாலேயே ஓட்டுக்கள் பிரிந்து போய் கொண்டிருந்தது. தொடக்கத்தில் காப்பும் கம்மாவும் ரெட்டிக்கு எதிரான மனநிலையில் ஒன்றாக இருந்தனர். சிரஞ்சீவி என்கிற மாபெரும் நடிகர் வந்ததும் ரசிகர்களுக்குள் பிரிவு வந்தது. கம்மா பிரிவினர் காப்புகளை எதிராக பார்க்க துவங்கினர். அரசியலிலும் கம்மா, தெலுங்கு தேசம் கட்சியினர் சிரஞ்சீவி, பவன் கல்யாண் எதிர்மனையில் இருந்தனர். இதனால் ரெட்டிகளுக்கு சாதகமாக இருந்தது. அவர்கள் அரசியலில் ஜெயிக்க முடிந்தது. பவன் அரசியலில் செய்த சித்து வேலை பிரிந்த மனநிலையில் இருந்த காப்பு சாதி, கம்மா சாதியை ரெட்டிகளுக்கு எதற்காக அவர்களுக்கு எதிராக ஒன்றிணைத்ததுதான் மாபெரும் சாதனை. ரெட்டி கம்மாக்களில் ஒரு சாதி. அதனாலேயே பவன் தெலுங்கு தேசத்தை கூட்டணி சேர்த்தபோது கம்மா ரெட்டிகள் அல்லாதோர் இணைந்து பவனை ஆதரிக்க வலுவான ஓட்டு வங்கி உருவானது. வெற்றி எளிதானது. ஜெகனின் ரெட்டி வாக்கு வங்கி உடைந்ததால் தோல்வியை பரிசானது. ஜெகன்மோகன் ரெட்டி எங்கு பார்த்தாலும் ஆந்திர எங்கும் ஒய்எஸ்ஆர் பேருந்து நிலையம், ஒய்எஸ்ஆர் எதை எடுத்தாலும் YSR, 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 YSR. மக்களே, கட்சிக்காரர்களே முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு அவர் தனது தந்தையை முன்னிலைப்படுத்தினார். இன்னும் சொல்லப்போனால் இந்து மதத்துக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுத்தார் என்று அவர் மீது குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. அவர் மிகவும் நேர்மையாக ஆட்சி நடத்துவார் என்றுதான் மக்கள் நம்பி வாக்களித்தனர். ஆனால் அவர் ஊழல் செய்யாமல் ஆட்சி நடத்தினார் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் அங்கு உள்ளும் புறமும் அந்த ஈகோவை அவர் வளர்த்தெடுத்தார். சந்திரபாபு நாயுடு போன்றோர் தேவையில்லாமல் கைது செய்து சிறையில் வைத்தார். சந்திரபாபு நாயுடை பகைத்து கொண்டது மட்டுமில்லாமல் அவரை சிறுமைப்படுத்தி அவர் குடும்ப பெண்களை அவரை மிகவும் கீழ்த்தரமாக இவர்கள் விமர்சித்தார்கள். இவர் அமைச்சர்கள் இருந்தவர்கள் அப்படி விமர்சித்தார்கள்.
இது எங்கு கொண்டு போய் விடும் என்பதை அவர்கள் முன் யோசிக்கவே இல்லை. நேற்று இருந்தார் இன்று இல்லை, இன்று இருந்தார் நாளை இல்லை என்கிற தத்துவத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. அந்த பதவி இருக்கக்கூடிய அந்த மிதப்பில் அவர்கள் மிகவும் தெனாட்டாக தெரிந்தனர். அதனுடைய பலன் எங்கு கொண்டு விட்டது பார்த்தீர்களா? 8 மாதங்களுக்கு முன்னாடி இதே சந்திரபாபு நாயுடு அவர்கள் டெல்லி சென்ற பொழுது அவரை பார்க்க மறுத்த ஆளுவர்க்கம் இன்று அவரை வாங்க உட்காருங்கண்ணா, உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க என்று வந்து செய்கிறது என்றால் அது என்ன காரணம்? வெற்றி தான். வெற்றி மட்டும்தான் எங்கும் பேசப்படும். வெற்றி வந்த பிறகு மமதையில் மற்றவர்களை மதிக்காமல் மற்றவர்களை துன்புறுத்துவதோ அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதோ அது வந்து மிகவும் தவறான முடிவை கொண்டு விட்டுவிடும். அந்த தவறான முடிவுகள், தோல்வி முடிவுகள் தான் இப்பொழுது ஜெகன்மோகன் ரெட்டி கிடைத்திருக்கிறது. அவர் மட்டும் இளைஞரான அவர் மிக நல்லாட்சி நடத்தியிருந்து அனைவரையும் அனுசரித்து போயிருந்தார் என்றால் இன்று ஆந்திர பிரதேசத்தில் அசைக்க முடியாத சக்தி அவர் இருந்திருப்பார். வெற்றி எளிதாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது கூட நீங்கள் பாருங்கள், நம்முடைய நடிகர் ரோஜா அவர்கள், லதா ரெட்டி என்கிற நடிகர் ரோஜா, ஜெகனண்ணா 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 என்று சொல்கிற பாசம் கூட ஒரே ரெட்டி சாதி என்கிற பாசம்தான். கசந்தாலும் உண்மை என்னவோ அது ரெட்டி பாசம்தான். சாதிகள் இல்லையடி என்று பாரதியார் சொன்னார். சாதி வேண்டாம் என்று இங்கு பெரியார் போராடினார். ஆனால் அங்கு அப்படி ஒரு பாரதியாரோ அங்கு ஒரு பெரியாரோ இல்லாதனால் ஆந்திர பிரதேசத்தில் இந்த 3 சாதிகள் காப்பு, கம்மா, ரெட்டி சாதிகள் தலை தோங்கி நிற்கிறது. அதை ஓரளவு பவன் சமன்படுத்தி வருகிறார். வருங்காலம் அமைதியாக இருக்கட்டும். ஆந்திர பிரதேசம் தமிழ்நாட்டைப் போல ஒரு சமதர்ம பூமியாக மலரட்டும் என்று நாம் வாழ்த்துவோம். வாழ்த்துவதை தவிர நாம் என்ன செய்ய முடியும்? வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களும், தோல்வியடைந்தவர்களுக்கு நல்லபடியாக உங்கள் கட்சியை நடத்துங்கள், அடுத்த 5 ஆண்டுகள் உங்களுக்கு நல்லாட்சி வரும் என்று வாழ்த்துவோம், வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.